புதினா நடவு செய்யணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கான வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து புதினா தான். சேம் வந்து இந்த கீழ் தோட்டத்தில் இருக்கிறத இதுவும் புதினா தான். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னா, இது வந்து ஒரு மாதம் ஆன முத்தாத புதினா. இது வந்து குச்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதமாக அறுவடை செய்யாமல் இருக்கிற புதினா. இது வந்து தலை வந்து நீங்கள் பார்க்கலாம், இது நல்லா இருக்குது, நல்லா இருக்கிறதா நடவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இது தலை நல்லா இல்லை, இதை நடவு பண்ணால் வருமான்னு நினச்சிங்கன்னா இந்த நல்லா முத்தி போனதுங்க பாருங்கள், குச்சி நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? சிவப்பாக இருக்கணும் இந்த மாதிரி குச்சி. இந்த மாதிரி புதினாவை நடவு செய்யும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட மொதல் அறுவடை வந்து நாற்பத்தஞ்சு நாள்லேயே மொதல் அறுவடை எடுத்துடலாம். அதனால் புதினா நடவு செய்கிற நண்பர்கள் வந்து நல்லா முத்துன இந்த மாதிரி குச்சி வந்து சிவப்பாக இருக்கிற புதினாவை பார்த்து நடவு பண்ணுங்கள்.
இப்போ இந்த புதினா நட்டால் என்ன ஆகுண்ணே?
இதை நடவு பண்ணும்போது இந்த இலசா இருக்கிற புதினாவை நடவு பண்ணீங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் வரும். பட் ஆனால் இது எல்லாமே இலையெல்லாம் காஞ்சி சப்போஸ் வந்தாலும் வரும், இல்லைனாலும் செத்து போயிடும். அதே இந்த புதினா நடவு செய்யும்போது மேலே எல்லாம் இலை காஞ்ச மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் மேலே இந்த தண்டுலேயே நல்லா துளிர் வைக்க ஆரம்பிச்சிடும் சீக்கிரமாக.
இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குறோன்னு சொல்கிறீங்களா? காஞ்
இது முத்துன புதினா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசல்ட்டு கூட எதிர்பார்க்க முடியாது முத்தாத புதினா நடும்போது.
ஆனால் மோஸ்ட்லி நல்லா இருக்கிற புதினா தானே எல்லாம் நடணும்னு நினைப்பாங்க. அது எப்படி காஞ்ச புதினா நல்லா வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
நல்லா இருக் நல்லா இருக்கிற புதினா வந்து எப்பவுமே வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்தால் குழம்பு செய்யறதுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும். புதினா கொண்டு போய் நடுறதுக்கு உகந்ததாக இருக்காது. நீங்கள் குழம்பு செய்யணுமா நடவு செய்யணுமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஓகேவா?